ஓவர் அட்ராசிட்டி, ஓவர் ஆட்டம் போட்டால் இனி இப்படி தான் நடக்கும். ஸோ பெண் ஓட்டுநர் Sharmila-வுக்கு விழுந்த ஆப்பு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கோவையில் பார்த்தீங்கன்னா பெண் பேருந்து ஓட்டுநராக ஷர்மிளா ரொம்பவே குறுகிய காலத்தில் சோஷியல் மீடியா மூலியமாக ரொம்பவே பிரபலமாக அறியப்பட்டவங்க. இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் பெண் பேருந்து ஓட்டுநராக, ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக நிறைய பெண்கள் சத்தமே இல்லாமல் சாதனை படைச்சிருந்தாலுமே அவங்க யாருமே பிரபலமாக அறியப்படாமல் இருந்ததுக்கு காரணம் அவங்க யாரும் மீடியா வெளிச்சத்துக்கு வரல. இந்த நிலையில தான் கோவையை சேர்ந்த பெண் டிரைவர் ஷர்மிளா அவங்களுடைய வீடியோக்களை அடிக்கடி சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வந்ததால மீடியாவோட வெளிச்சத்துக்கு வந்து பிரபலமாக அறியப்பட்டாங்க. மேலும் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் ஷர்மிளா ஓட்டுற பேருந்துல பயணம் செஞ்சு அது செய்தியாக வெளியானதை தொடர்ந்து அது பார்த்தீங்கன்னா பெண் டிரைவர் Sharmila-வை மேலும் பிரபலப்படுத்திச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் ஷர்மிளா ஓட்டுன பேருந்துல நாடாளுமன்ற உறுப்பினர் பயணம் செஞ்சப்போ அந்த பேருந்துல பெண் நடத்துனர் எம்பி கனிமொழி கிட்ட டிக்கெட் கேட்டதுனால பெண் டிரைவர் ஷர்மிளா அண்ட் பெண் நடத்துனர் ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனை காரணமா அந்த பெண் டிரைவர் வேலையை விட்டு அவங்களே விலகுனதா பேருந்து நிர்வாகம் தரப்பு தெரிவிச்சுது. ஆனா என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க பேருந்து முதலாளி அப்படிங்கிற மாதிரியா அனுதாபம் தேடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க ஷர்மிளா. இருந்தும் பேருந்து நிர்வாகம் தரப்பு நடந்தது எல்லாமே போட்டுடச்சி ஷர்மிளா ஒரு விளம்பர பிரியர் அப்படிங்கிறத அம்பலப்படுத்தினாங்க. இந்த நிலையில தான் இப்போ கார் ஓட்டுநராக இருக்கிற ஷர்மிளா கோவையில பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு சங்கனூர் சந்திப்புல ஒரு பெண் போலீஸ் அதிகாரி பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிற வீடியோவை அவங்களுடைய கார் உள்ள இருந்துக்கிட்டு எடுத்து தன்னுடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த பெண் போலீஸ் அதிகாரி வாகனங்களை வழிமறித்து கை நீட்டி பணம் வாங்குறதா தெரிவித்த ஷர்மிளா மேலும் வாகன ஓட்டிய கெட்ட வார்த்தையில பேசினதாகவும் அந்த பெண் போலீசார் மேல குற்றச்சாட்டுகளை வீடியோவில் அடுக்கின ஷர்மிளா இந்த பெண் காவல்துறை அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா உயர் அதிகாரியால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த வகையில இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி மேலதிகாரியோட கவனத்துக்கு போற வரைக்குமே ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷர்மிளா வந்துட்டு பேசியிருப்பாங்க. ஆனால் ஷர்மிளா வெளியிட்டுள்ள வீடியோவில் அந்த பெண் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க ஷர்மிளா சொல்கிறது போலலாம் யார்கிட்டையுமே பணம் வாங்குறது போலையோ இல்லை எந்த ஒரு ஓட்டுநரையுமே கெட்ட வார்த்தையில் திட்டுறது போலையெல்லாம் வந்துட்டு எதுவும் இல்லை. அவங்க டிராஃபிக்கை கிளியர் பண்ணுற வகையில் அவங்களுடைய கடமையை செய்கிறது போல தான் அது தெரியுது. இந்த நிலையில தான் கோவையில் கடந்த 2ஆம் தேதி சத்திரோடு சங்கனூர் சந்திப்பில் காட்டூர் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி பணியில் இருந்தப்போ அந்த வழியா கார்ல வந்த ஷர்மிளா போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தினதாகவும் அதை கேட்டப்போ வீடியோ எடுத்து ஷர்மிளா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தவறான தகவல்களை கொண்டு பதிவிட்டதாகவும் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த புகாரின் பேரில் IPC 506, 509, 66C இந்த மாதிரியான பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க போலீசார். மேற்கொண்டு விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடமையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வீடியோ வெளியிட்ட ஷர்மிளா அவங்க தெரிவித்த குற்றச்சாட்டு உண்மை அப்படின்னா ஆதாரத்தோட அதை நிரூபிக்கணும் அப்படின்னும், இல்லை அப்படின்னா ஷர்மிளா மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும், அப்பதான் விளம்பரத்துக்காக பொய்யான வீடியோக்களை அவங்க வெளியிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ மக்கள் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.